Hello friends, welcome to SKAbithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் சிப்ஸு தாங்க செய்ய போகிறோம். பாவக்காய் சிப்ஸு செய்கிறதுக்கு 2 பாவக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்து தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பாவக்காயை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. பாவக்காயை வந்து ரொம்ப மொத்தமாகவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப லேசாகவும் கட் பண்ண வேண்டாங்க. நார்மலாக இந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை வந்து நம்ம உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உப்பு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம உப்பு தண்ணியில் சேர்த்து வைக்கும் போது பாவக்காய் வந்து அந்தளவுக்கு கசப்பு இருக்காது. ஒரு 5 நிமிஷம் பாவக்காய் வந்து உப்பு தண்ணியிலே ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஊற வச்சுருக்கிற, அதாவது உப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்க பாவக்காயும் இது கூட சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, மொறுமொறுப்பு கொடுக்கும். அதுக்காக தான் நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துட்டு நான் இதில் வந்து மஞ்சள் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மஞ்சளுக்கு பதிலாக ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கலர் பவுடர் சேர்த்துக்கும் போது நல்லா பார்க்குறதுக்கு ரெட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் மஞ்சள் தான் சேர்த்துக்க போகிறேன். மஞ்சள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழமுமே பாவக்காயோட கசப்பு வந்து குறைவாக இருக்கும். எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கும் போதுமே கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாவக்காய் சிப்ஸு ரெடிங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. எங்கள் வீட்டில் வந்து டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு கசப்பாக இருக்குமா கசப்பாக இருக்காதா அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே காலி பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது தான். குழந்தைங்க பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி சிப்ஸு செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for the வாட்சிங்.